அன்பு தந்தையே இறைவா, திரு குடும்பத்தின் காவலரான புனித சூசையப்பரின் வல்லமை மிக்க பரிந்துரையை வேண்டி உம்மிடம் வருகின்றோம். தூய சூசையப்பரே, பாலகன் இயேசுவுக்கு நீர் தந்த பாதுகாப்பையும் ஞானத்தையும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தந்து அவர்களுக்கு நல்ல கல்வி ஞானத்தை பெற்றுத் தாரும். உழைப்பின் மேன்மையை உணர்த்திய தச்சரே, வேலையின்றி தவிப்போருக்கு நல்ல வேலை வாய்ப்பையும் நலிந்த நிலையில் உள்ள தொழில்களுக்கு வளர்ச்சியையும் தந்தருளும். அன்னை மரியாளுக்கு உத்தம துணையாய் இருந்தவரே, திருமணத்திற்காக காத்திருக்கும் உமது பிள்ளைகளுக்கு இறை பற்றுள்ள நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து கொடுத்து ஆசீர்வதியும். எங்கள் கவலைகளை தீர்க்கும் கனிவான தந்தையே, இன்றைய நாள் முழுவதும் உமது அரவணைப்பு எங்களோடு இருப்பதாக. நாங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையவும் குடும்பத்தில் அமைதி நிலவவும் இறைவனிடம் பரிந்துரை செய்தருளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.